Hi friends, welcome to Pallav vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஃப்ரெண்டு வீட்டில் கொலு வச்சுருக்காங்க, அது பார்க்கறதுக்காக தான் போனேன். இந்த நார்த் மெட்ராஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பஸ்ஸில் அவ்வளோ நேரம் ஆகுங்க. இந்த மெட்ரோ வந்ததுலேருந்து ஏர்போர்ட் டு திருவொற்றியூர் போனால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் போயிடுறாங்க. என் ஃப்ரெண்டு ஜோதி வீட்டில் எப்போதும் வருஷம் வருஷம் கொலு வைக்கிறது வழக்கம். இப்போ நவராத்திரி போயிட்டுருக்கிறதுனால இது அவளுக்கு வந்து பதினோராவது வருஷம். ஒரு ஒரு வருஷமாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்குறாங்க. பட் எப்போதும் ஜோதி வரும், ஏதாவது பேசும், ஏதாவது பண்ணோம். பட் இந்த வருஷம் சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாட்டு பாடி ஒரு கலகலப்பான கொலுன்னு கூட இது நம்ம சொல்லாங்க. கொலுவை பார்க்க போகிறோம் இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு ஒரு அரட்டை அடிச்சுட்டு நல்லா கேட்க பக்க கேட்க பக்கன்னு சிரிச்சுட்டு இதுக்கு தாங்க நாங்கள் போவோம். நீங்களாம் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரெண்டு ஜோதி, சைலு எல்லாரும் தெரியும் உங்களுக்கு. ஸோ ஜோதியோட ஃப்ரெண்டு டென்த்து வரைக்கும் படித்த ஃப்ரெண்டு, நாங்களும் plus one plus two friends தான். ஸோ அப்படி சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி நல்லா கலகலப்பாக போச்சுங்க. ஸோ இப்போ ஜோதி வீட்டுக்கு தான் உள்ளே என்ட்ரு ஆகிட்ருக்கோம். இது ஒரு காலனி மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வழியெல்லாம் நிறைய செடிங்க வச்சு அழகாக நீட்டாக அந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. வருஷம் வருஷம் நான் இதை நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சுற்றீர பாருங்கள் எவ்வளோ அழகாக செடிங்க வச்சு விற்கிறது பெருசு இல்லைங்க, அதை மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள், அதான் பெருசு. அங்கே நல்லா பூவும் காயுமாக காய்ச்சிருக்கோம். ஸோ நம்ம ஜோதி வீடு தான் நெருங்கிட்டோம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு, யார் பாட்டு பாடுறா, என்ன பாட்டு பாடுறா, அதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், இல்லைனா ஓகே நோ ப்ராப்ளம். ஜோதி வீடு வந்தாச்சு, வாங்க நம்ம போகலாம். அனிதா நல்லா சூப்பராக ஒரு பாட்டு பாடி எப்படி இருந்தது இந்த பாட்டெலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ அது ஒரு நாலு பேர் எதிர்க்க பாடுறதே கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவோம். பட் அதில் என்னம்மா நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா? ஃபஸ்ட் டைம் அனிதா பாடுதுன்னு நான் நினைக்கிறேன் என்னோடய வீடியோவில். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்து உங்கள் ஃபீட்பேக்கை உங்கள் ரிவ்யூவை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நுழைஞ்சதுமே ஃபஸ்ட்டு ஷைலு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தது.
எப்படி நடக்குது பாரு, குறுக்க குறுக்க. பெல்மேன் ரெண்டு தான் நீ தான் வருவ, ரெண்டு மாசம் போட்டோம். அப்பா எங்க வீட்டுக்காரர் அப்பான்னு தான் சொல்லுவாங்க. கைவிடியா
அடங்கு அடங்கு, ரொம்ப ஆடாத. அக்கிரமத்தி உச்சக்கட்டத்தில் ஆடிக்கிட்டு இருக்கிற நீ. நீ அடங்கு.
கோல மஞ்சள் கோலமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக. குலமிளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. மலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைக்கும் திருமகளே வருக. குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக.
இந்த லிரிக்ஸ் எடுக்க புரியுதா? லிரிக்ஸ் கொடு.
மாகோலம் வீட்டிலே லட்சுமிகரம், மாகோலம் வீட்டிலே லட்சுமிகரம், நெற்றியிலே திரிசூலம் நெஞ்சிலே திருநாமம். ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அம்மா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அஷ்டமாம் சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். மகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
யாரு பஸ்ல போய் சொல்லிட்டு
தோரணமும் மங்களத்தின் அடையாளம், மொழிகள் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். பாடிடுவோம். சகல சக்தி தருவாய் நமஸ்காரம். தேவி நமஸ்காரம். பக்தர்களை காப்பாய் நமஸ்காரம்.
பரவாயில்ல.
ஜெய ஜெய ஆமாதான்.
வெள்ளிக்கிழமைல
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அது வேணும். அதே ஏன் இது வரல, லிரிக்ஸே வர மாட்டேங்குது.
நான் வரல இருந்தல.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
உங்களுதுல வருதா?
சக்கரை வந்து வரலம்மா.
துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி போடுங்க.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் தீரும், சர்வ மங்களம் கூடும்.
எங்க
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
எங்க ஆப்போசிட் எம்ஜிஆர்
எம்ஜிஆர் நகர்லையா?
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி.
இதுல வருது, இதுல வருது, கூடவே அது வேற.
அது அது
துர்கா தேவி துர்கா தேவி சரணம்.
அது வேற.
கனக துர்கா
துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலம் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா.
அந்த கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேலவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள்.
இந்த பாட்டெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஸோ அதெல்லாம் வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இவங்கெல்லாம் ஸ்ருதி பிடிச்சி எடுத்து பாடுறதுக்குள்ளே அடுத்த கொலு வந்துடும் போல இருக்குது. ஸோ அதனால் அந்த பாட்டையும் அதோடு நிறுத்திட்டேன். எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அனிதா பாடின பாட்டு நல்லா இருந்ததா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மொபைலை பார்த்து பாடின மாதிரி இருந்தது. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் வேர்ட்ஸ் மட்டும் லிரிக்ஸ் வந்து வச்சுக்கிட்டு அது பாட்டு பாடிச்சு. ஸோ எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஏன் இதை ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பாடுது. இதை நெகட்டிவாக பேசுகிற ஆள் பேசலாம், இதெல்லாம் ஒரு பாட்டாம்மா அப்படின்னு கேட்கலாம், நல்லா பாடியிருக்கிறாங்க அப்படின்னு பாசிட்டிவாக பேசுகிற ஆட்களும் இருப்பாங்க. ஸோ நம்ம சேனலில் எப்படி இருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதனால தாங்க. ஸோ எல்லாம் நின்று ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இதுதாங்க, அவ்வளோதான். வீடியோவில் எண்டு இருந்தாச்சு. நீங்களாம் வருஷம் வருஷம் கோலி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னா சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நான் அழகாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.